ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
Okay okay okay. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியருக்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தக்கூடிய இந்த ஜோதிட கருத்தரங்கிலே இன்றைய தினம் ஜோதிட பெருமக்கள் இருபது பேர் தங்களுடைய ஜோதிட கருத்துக்களை வழங்க இருக்கின்றார்கள். இன்றைய தினம் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட குருமார்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் அடியனுடைய பணிவு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஜாசங்கர் ஐயனார் அவர்களை பாராட்டி மகிழ்ந்து அடியனுடைய சிறு உரையை உங்கள் முன் நிகழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். மரியாதைக்குரிய பெரியோர்களே, இன்றைய தினம் மரபணு ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிட கருத்தானது பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய சென்னையைச் சேர்ந்த விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் மிகச் சிறப்பான முறையிலே அந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். அந்த அடிப்படையிலே அவருடைய கருத்துக்களை ஒரு சிலவற்றை உள்வாங்கியதை, எல்லாத்தையும் இல்லை, அவருடைய கருத்துக்களை ஒரு சிலவற்றை உள்வாங்கியதை அடியேன் இந்த சபையிலே வெளிப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய அடியனுடைய வழிகாட்டி, இந்த ஜோதிடத்திற்கு வழிகாட்டியாக விளங்கிய மரியாதைக்குரிய அமரத்துவம் பெற்ற சத்தியமங்கலம் பட்டாபிராமன் ஐயா அவர்களை உளமாற வணங்கி மகிழ்ந்து என்னுடைய இந்த உரையை நிகழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியோர்களே, நாமெல்லாம் திருமண பொருத்தம் பார்க்கின்றோம். திருமண பொருத்தம் பார்க்கின்ற பொழுது பத்து பொருத்தத்தை பார்க்கின்றார்கள். தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜி, ராசி அதிபதி என்றெல்லாம் சொல்லக்கூடிய பத்து பொருத்தத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் ஜாதகத்தோடு ஜாதகத்தை இணைத்து ஆணுடைய ஜாதகத்தையும் பெண்ணுடைய ஜாதகத்தையும் பார்த்து இணைத்து பல்வேறு படிநிலைகளில் அவரவர்கள் தங்கள் உள்ளத்திற்கு ஏற்ப, எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றது இல்லைங்க. இந்த பொருத்தம் பார்ப்பது என்பது அவரவர்கள் உள்ள ஜோதிட கருத்துக்களை தங்கள் உள்ளத்திலே உள்வாங்கி தங்களுக்கு உரியதை வெளிப்படுத்தி அந்த இடத்திலே பொருத்தம் பார்க்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே கட்ட பொருத்தம் என்று சொல்லக்கூடியது. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஐந்து கட்ட பொருத்தம் பார்த்து ஐந்து பொருத்தம் ஐந்து பேருடைய பொருத்தங்களும் நிறைவாக இருக்கிறது என்று சொன்னால் கூட அந்த அத்தனை ஜாதகரும் மணவரை வரை செல்வதில்லை. ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் தடங்கள் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் இப்பொழுது நான் சொல்ல இருக்கக்கூடிய அந்த கருத்தானது கொடுப்பினை என்ற ஒரு சொல். பொருத்தம் பார்க்கும் பொழுது ஜாதக பொருத்தம் பார்ப்பது என்பது ஒரு கட்டம். ஆனால் அதையும் தாண்டி கொடுப்பினை என்ற ஒரு நிகழ்வை இந்த சபையிலே உங்கள் முன் பணிவோடு சமர்ப்பித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நமக்கெல்லாம் தெரியும் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அஸ்வினி தொடங்கி ரேவதி முடிய உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசி நூற்றி எட்டு பாதங்கள். இவைகளை மையப்படுத்தி சில கருத்துக்களை சொல்ல ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பா ஒரு சிலவற்றை சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒரு படிநிலை எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த சபையிலே இந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடும். நான் முதலாவதாக மகம், பரணி, உத்திராடம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்கின்றேன். மகம் சிம்மராசியிலே இருக்கக்கூடியது, பரணி மேஷராசியிலே இருக்கக்கூடியது, உத்திராடம் என்று சொல்லக்கூடியது தனுசு ராசியிலையும் மகர ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இது அனைவரும் அறிந்தது. இந்த நட்சத்திரத்தாரர்களுக்கு அமையக்கூடிய அந்த அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஏழாம் பாவத்தை நாம் பார்க்க வேண்டும். முதலிலே மகம் என்று சொல்லும் பொழுது இந்த மகத்தினுடைய சிம்மத்துக்கு ஏழாம் பாவம் என்று சொன்னால் நாம் அதை கும்பம் என்று சொல்லுவோம். அந்த ஏழாம் பாவம் கும்பம். அந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய நூற்றி எண்பதாவது டிகிரியிலே என்ன நட்சத்திரம் வருகிறது என்பதை முதலிலே பார்க்க வேண்டும். இந்த மகம் நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் நாலு பாதம் இருக்கும். ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். ஆனால் இந்த ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் ஏழாம் பாவத்திலே இரண்டு கர்ம இரண்டு கிரகங்கள் அதற்கு உரியதாக வரும். மகம் நட்சத்திரத்துக்கு ஒன்றாம் பாதத்துக்கும் இரண்டாம் பாதத்துக்கும் கும்பத்திலே இருக்கக்கூடிய மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் நூற்றி எண்பதாவது டிகிரியில் வரும். அதே நேரத்திலே மகம் நட்சத்திரத்திற்கு மூணாம் பாதத்துக்கும் நாலாம் பாதத்துக்கும் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் சதயம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இந்த அமைப்பு ஏற்படும். அதே போல பரணி நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கொண்டால் மேஷத்தில் இருக்கிறது. மேஷத்திலே இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம் நாலு பாதங்களை கொண்டது. இந்த மேஷத்திலே இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்திற்கு நாம் ஏழாம் பாவம் என்று சொன்னால் துலாத்தை சொல்லுவோம். அங்கே ஏழாம் பாவம் துலாம் வரும். அந்த துலாத்திலே வரும் பொழுது ஒன்றாம் பாவத்திற்கும் ரெண்டாம் பாவத்திற்கும் இங்கே ஏழாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் சுவாதி மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரும்.
அதே நேரத்தில் அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு விசாகம் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் வரும். அது இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள். அதே மாதிரி அடுத்து உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது நான் முன் சொன்னபடி தனுசு ராசியிலே உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கும். உத்திராடம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் மகர ராசியிலே இருக்கும். அப்போ இந்த தனுசு ராசியிலே இருக்கக்கூடியது ரெண்டு ராசியில் இருக்கு. அப்போ இதற்கு நூற்றி எண்பதாவது டிகிரி என்று சொல்லும் பொழுது ஏழாம் பாவத்திலே உத்திராடம் கடைசி பா க அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கடைசி பாதம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். அப்போ உத்திராடம் ஒன்றாம் பாதம்னு சொன்னால் ஏழாவது ராசியில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நூற்றி எண்பதாவது டிகிரி. அந்த நூற்றி எண்பதாவது டிகிரியிலே கடைசி பாதமாக வரக்கூடியது புனர்பூசம் மூணாம் பாதம். இப்போ புனர்பூசம் மூணாம் பாதம் உத்திராடத்துக்கு புனர்பூசம் மூணாம் பாதம், அதே நேரத்தில் புனர்பூசம் நாலாம் பாதம் என்று சொன்னால் கடகத்துக்கு வந்துடுவோம். அப்போ புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் என்பது உத்திராடத்தினுடைய ஏழாம் பாவத்திலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பாதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அடுத்தது பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், நாலு பாதத்துக்கும் கொண்டு வரணுமில்ல. அப்போ அந்த அடிப்படையிலே பூசம் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு உரிய நட்சத்திர ஏழாம் பாவத்திலே அமைந்த நட்சத்திர பாதங்கள். இதை மட்டும் கொஞ்சம் விரிவாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கர்ம பதிவு என்று சொல்லக்கூடியதை இப்பொழுது சொல்லப்பார். இப்போ மக நட்சத்திரத்துக்கு அவிட்ட நட்சத்திரத்தையும் சதய நட்சத்திரத்தையும் சொன்னோம். இந்த அவிட்டம் என்பது எந்த கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது என்று சொன்னால் சனி பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதே நேரத்தில் சதயம் என்று சொன்னால் அது ராகு பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்ட மூன்று நட்சத்திரங்களுக்கும் சனியினுடைய கர்ம பதிவும் ராகுனுடைய கர்ம பதிவும் கொண்டவர்கள் வரனாக அமைவார்கள் என்று நாம் மனதிலே கொள்ள வேண்டும். இப்போ மூன்று நட்சத்திரங்களை சொன்னோம். மகம், பரணி, உத்திராடம் என்று மூன்று நட்சத்திரங்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ மகத்துக்கு அவிட்டம், சுவாதி, அதே நேரத்தில் புனர்பூசம். சனியினுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூணு: புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் அவிட்டம் தான் இங்கே சொல்லப்பட்ட இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் ஏழாம் பாவத்திலே வரக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் ராகுனுடைய நட்சத்திரங்கள், அங்கே சொல்லக்கூடிய சனி பகவானுடைய அந்த கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்.
பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்றும் ராகு பகவானுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதைத்தான் இப்பொழுது நாம் இப்பொழுது சொல்லி இருக்கிறோம். ஆகையினாலே இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் நமக்கு சனி பகவானுடைய கர்ம பதிவு கொண்டவர்களும் ராகு பகவானுடைய கர்ம பதிவும் ஒரு சேர கொண்டவர்கள் கணவனாகவோ மனைவியாகவோ அமைவார்கள் என்ற ஒரு எண்ணத்திற்கு வர வேண்டும். சரி, இப்போ இது முதல் படி. இதை தெரிஞ்சு இதை மட்டும் முதல்ல சொல்கிறேன். அடுத்தது லக்னம். பன்னெண்டு லக்னம் இருக்கு. பன்னெண்டு லக்னத்தில் எந்த லக்னமாக அமையணும்? நாம் சனி கர்மப்பதிவு வரணும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம், ராகு கர்மப்பதிவு அமையும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம். இந்த சனிக்கு கர்ம பதவி கொடுக்கக்கூடிய வீடு கன்னி, இந்த ராகுவுக்கு கர்ம பதவி கொடுக்கக்கூடிய வீடு தனுசு. அப்ப இந்த கன்னியும் ராகுவும் லக்னமாக அமைய வேண்டும். கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் தயவுசெய்து சொல்கிறத வந்து உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஐயா புரியுது புரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா செவி வழி செய்தியாக கேட்டதை இப்பொழுது உங்களிடத்திலே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆகையினால பொறுத்தரணும், ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் பொறுத்தரணும்படி கேட்டுக்கிறேன். ஆகையினால இந்த ரெண்டு கர்மப்பதியும் வலியுறுத்தி லக்னம் எதுவாக அமையும்னா கன்னி லக்னமாக இருக்க வேண்டும் சனி பகவானுக்காக, இல்லை என்றால் தனுசு லக்னமாக அமைய வேண்டும் ராகு கர்மாவுக்காக. இது லக்னமாக அமையும். சரி ஐயா, இந்த கன்னி லக்னமும் அமையல, இந்த தனுசு லக்னமும் இல்லை, இதை தவிர்த்து வேறு லக்னமாக அமையுதுன்னா அந்த வேறு லக்னத்துடைய லக்னாதிபதி இருக்கார் அல்லவா, அந்த லக்னாதிபதி இந்த கன்னியிலேயோ அல்லது தனுசிலேயோ இடம்பெறும். கொஞ்சம் இது இது இதுதான் முதல் ஸ்டெப்பு. ஒரு நாலு ஸ்டெப்பு சொல்றாருங்கய்யா. யா அந்த மனைவியுடைய லக்னம் அப்படி அதுதான் எதிர்பாளருடைய லக்னம் தான். எதிர்பாளருடைய லக்னம் கன்னியாக அமைய வேண்டும், இல்லை என்றால் தனுசுவாக அமைய வேண்டும். அப்படி அமையாது போனால் வேறு லக்னமாக அமைந்திருந்தால் அந்த வேறு லக்னத்தினுடைய லக்ன அதிபதி இருப்பார் அல்லவா, அவர் அந்த கன்னியிலோ அல்லது தனுசிலோ இடம் பெறுவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது ஒரே ஸ்டெப்பு. அடுத்தது அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா கிரகத்தை பார்க்கணும். இந்த கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சனியினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய கிரகம் எது என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சால் தானே இதை பயன்படுத்த முடியும். சனியினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். ராகுவனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம் எது என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ராகுவனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. அப்ப இந்த புதனும் குருவும் எங்க அமையணும்னா லக்னத்தில் அமையணும், இல்லை லக்னாதிபதியோடு இணைஞ்சிருக்கும். இது ரெண்டாவது படி. இப்போ சொன்னது ரெண்டாவது ஸ்டெப்பு. ஒரு நாலு ஸ்டெப்பில் இது ரெண்டு ஸ்டெப் சொல்லியிருக்கேன். மூச்சு வாங்குது, இருந்தாலும் இன்னும் ரெண்டு ஸ்டெப் இருக்கு, சொல்கிறேன் சொல்கிறேங்க. இது ரெண்டாவது ஸ்டெப்பு. இந்த மூணாவது ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா பாவங்கள். பன்னெண்டு பாவங்கள் இருக்கிறது அல்லவா? லக்ன பாவம் தொடங்கி மீனம் வரைக்கும் உள்ள பன்னெண்டு பாவங்களும் அந்த லக்னம் பாவத்தோடு எந்த பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பது மூணாவது ஸ்டெப். இந்த லக்ன பாவத்தோடு ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த லக்ன பாவத்தோடு ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளணும்னு சொன்னீங்களே, இங்கு ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும் சொன்னீங்க. இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். இந்த இடத்துல முதல் ஸ்டெப்பை மட்டும் கொஞ்சம் விளக்கம் பண்ண பண்ணணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். இங்கே ஆறாம் பாவம் ஒன்று லக்னத்தோடு ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளணும்னு ஏன் சொன்னீங்க என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளேயே எழும். அந்த ஆறாம் பாவம் என்பது காலபுருஷனுக்கு கன்னி தான் ஆறாம் பாவம். அந்த கன்னி வந்து சனியினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய வீடு. ஆகையினால ஒன்று ஆறு தொடர்பு கொள்ள வேண்டும். ஆறாம் பாவாதிபதி ஒன்றில் இருக்கலாம், ஒன்றாம் பாவாதிபதி ஆறில் இருக்கலாம். இப்போ சொல்லக்கூடியது மூணாவது படிநிலை, மூணாவது ஸ்டெப்புன்னு வச்சுங்களேன். அதே நேரத்தில் குரு, ஏன்னா கிரக கிரகங்களில் குரு, இந்த குருவை ஏன் சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு தான் ராகுனுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய கிரகம். ராகுனுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. ஆகையினால் அந்த குருனுடைய வீடு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசு மூல திரிகோணத்தில் வரும். ஆகையினால அந்த அடிப்படையிலே அந்த குருவானவர் லக்னத்திலே அமைய வேண்டும். இது மூணாவது ஸ்டெப் ஆச்சுங்களா? இப்போ ஒரு ஸ்டெப் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இது நாலாவது ஸ்டெப். இந்த நாலு படிநிலைகளையும் நம்ம மனசார நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், போடணும், அது எழுதணும். எழுதி நம்ம படிநிலைகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதெல்லாம் மரபணு ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு சுவையாக இருக்கும். அதை அறிந்தவர்கள் அது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு சுவையாக இருக்கும். அதனால் இந்த நாலாவது படிநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்வருடைய லக்னம், எதிர்பார்வருடைய லக்ன புள்ளி, எதிர்பார்வருடைய லக்னாதிபதி, எதிர்பா எதிர்பார்வுடைய ஜென்ம நட்சத்திரம், இந்த மூணும் ஒரு குறைந்தது ஒரு ஆறு நட்சத்திர அமைப்பில் இருக்கும்.
இந்த ஆறு நட்சத்திரம் அமைவில் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு விதமான கர்ம பதிவை பேசியிருக்கோம். சனியினுடைய கர்ம பதிவும் ராகுவினுடைய கர்ம பதிவையும் இப்போ பேசியிருக்கோம். இந்த நட்சத்திரங்களில் சனியினுடைய நட்சத்திரங்கள் கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் எதிர்பாரருடைய லக்ன புள்ளியாக அமையலாம், எதிர்பாரருடைய லக்னாதிபதியாக அமையலாம், எதிர்பாரருடைய ஜென்ம நட்சத்திரமாக அமையலாம். இல்லை என்றால் ராகுனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களான பூசம், விசாகம், சதயம். இப்ப நான் சொல்லியிருக்கேன், இந்த பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுனுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ராகுனுடைய கர்ம பதவியை கொடுக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாக அமையலாம், லக்னாதிபதியினுடைய நின்ற நட்சத்திரமாக அமையலாம், அல்லது ஜென்ம நட்சத்திரமாக அமையலாம். இவ்வளவுதாங்க. இந்த அமைப்பை கொண்டவர்கள்தான் மணவரையிலே, மேடையிலே, சபையிலே உட்கார்வார்கள். இங்கே நான் சொல்லக்கூடியதை சரிபார்ப்பதற்கு இது நேரம் அல்ல. இதை நீங்கள் வீட்டிலே போய் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மக நட்சத்திரம், ஏன்னா இங்கே வந்து சபையை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா சில பேர், என்னப்பா மக நட்சத்திரமா நீ, என்னப்பா பரணி நட்சத்திரமா நீ, என்னப்பா உத்திராட நட்சத்திரமா நீன்னு கேள்வி கேட்டு சபையை வந்து ஒரு மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறது அடியனுடைய கருத்து. ஆகையினால தயவுசெய்து சொன்னதை விதியாக எழுதி கொண்டவர்கள், மனதிலே பதிய வைத்தவர்கள், என்ன இப்போ இதெல்லாம் எழுதுறதுக்கு இதெல்லாம் என்ன இருக்கு, என் மனதிலே நான் ஆல்ரெடி மனதிலே பதிந்து விட்டது அப்படி என்று சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இதை வீட்டிலே போய் சரிபார்த்துக் கொள்ளும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ மூணு நட்சத்திரத்துக்கு சொன்னேன். எனக்கு இந்த சபையில் என்ன மாதம் மாதம் ராஜாசங்கர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, ஐயா நீங்கள் நிகழ்ச்சியினுடைய தலைவர் நீங்கள் தானே பொம்மை பிடிச்ச மாதிரி பிடிச்சி உட்கார வச்சுடுவாருங்க. கடைசி வரைக்கும் என்னால் பேச முடியாது. எனக்கு வருத்தப்படுறதுக்கு அதுக்கு வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பேசாமல் என்ன எல்லாரும் பேசுவாங்க, பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு அருமையாக ரசித்து கேட்டுட்டு இருப்பேன். இந்த மாதம் அவர்கிட்ட ஒரு வேண்டி கேட்டுக்கிட்டேன், ஐயா எல்லாம் நல்லா நடக்கணும், நிகழ்ச்சிக்கு பல பெரிய மனிதர்களாக வர்றாங்க, அவர்களில் யாரையாவது ஒருத்தர் தலைமை தாங்க வைங்க, அவர்கள் நன்றாக வழி நடத்துவார்கள். பார்த்தவங்களே திரும்ப திரும்ப ஒரு முகத்தையே பார்த்துட்டு இருந்தா அது திருமுகமாக இருக்காது, வெறுமுகமாக போயிடும். ஆகையினால நீங்கள் மாற்றி மாற்றி அந்த நிகழ்வுகளுக்கு தலைமை தாங்குவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தேன். அந்த வேண்டுகோள் படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, இப்போ மூணு நட்சத்திரத்துக்கு சொன்னேன். மூணு நட்சத்திரத்துக்கு சொல்லும் போதே மூச்சு வாங்குங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தினேன்.
இதே போலதான் இருபத்தி ஏழு நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இன்னும் ரெண்டு இப்போ மூணு நட்சத்திரத்துக்கு சொன்னேன். இதுபோல் இன்னொரு மூணு நட்சத்திரத்துக்கு சொல்லி அதற்கடுத்து ஒரு மூணு நட்சத்திரத்துக்கு சொல்லி நிறைவு செஞ்சால் நல்லா இருக்கும்னு மனசு நினைக்குது. ஆ, அதை பார்த்துக்குங்க. நீங்கள் மணி காட்டுறீங்க, நானும் அதை பார்க்கக்கூடியதுதான். இந்த மேடை நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மேடை நாகரிகத்தை முறையாக கடைபிடிக்கக்கூடியவன் அடியேன். எனக்கு அது ரொம்ப அனுபவம் உண்டு. பக்கத்தில் வந்து நின்று கூட சொல்லலாம், ஐயா நிறைய செஞ்சுக்கலாங்க யாருன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. அது அவர்களாகவே செய்து கொண்டால் இன்னும் நன்றாக இருக்கும். ஆகையினால இது ரெண்டாவது நிலையாக நட்சத்திரமாக ஒரு மூணு நட்சத்திரம். என்ன நட்சத்திரம்? இப்போ இப்போ சொன்னது மூணு நட்சத்திரம் சொன்னதை போலவே நாலு படிநிலைகள். இதே படிநிலையை தான் சொல்ல போகிறேன். அது வந்து ஆயில்யம் அஸ்வினி பூராடம். இந்த மூணு நட்சத்திரமும் ஆயில்யம் அஸ்வினி பூராடம். இதுக்கு இந்த ஏழாம் பாவத்தை பாருங்க, நூற்றி எண்பதாவது டிகிரி பாருங்க. நூற்றி எண்பதாவது டிகிரியில் இந்த மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் இது வரும், ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதமும் இந்த ரெண்டு கருவம் பதிவும் வரும்னுலாம் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விளக்கம் கொடுக்க மாட்டேன். நேரடியாக இந்த கர்ம பதிவு வரும் அப்படின்னு இப்போ சொல்ல போகிறேன். இப்போ சொல்லக்கூடியதற்கு என்ன கதி கர்ம பதிவு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவோணம் அவிட்டம். அதாவது திருவோணம் என்று சொல்லும்போது சுக்கிரனுடைய கர்ம பதிவும் சுக்கிரனுடைய கர்ம பதிவும் சனி பகவானுடைய கர்ம பதிவும் இடம்பெறும். ஆச்சுங்களா? இப்போ முதல் ஸ்டெப்பு என்ன சொன்னோம்? முதல் ஸ்டெப்பு அப்படின்னா என்ன லக்னத்தில் வரும்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? முதல்ல ரெண்டு லக்னம் சொல்லணும். இதில் மிதுன லக்னமும் கன்னி லக்னமும் முடிஞ்சால் குறிச்சிக்கங்க, தேவைப்பட்டவங்க குறிச்சிக்கலாம். மிதுன லக்னமும் கன்னி லக்னமும். அதே நேரத்தில் வேறு லக்னமாக அமைந்தால் லக்னாதிபதி மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ அமைய வேண்டும். இந்த மிதுனத்தை ஏன் சொன்னோம் அப்படிங்கிறது காரணமெல்லாம் போன இதிலேயே சொன்னேன். மிதுனத்தினுடைய அந்த சனி பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. அதனால கர்மப்பதிவு இங்கேயும் சனியினுடைய கர்மப்பதிவு வருதுனால சொல்கிறேன். அதே நேரத்தில் மிதுனம் மிதுனம் என்பது சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய வீடு. முதலிய சொன்னேன், திருவோணம் சுக்கிரனுடைய கர்ம பதிவுங்க. அது சுக்கிரனுடைய கர்ம பதிவும் சனி பகவானுடைய கர்ம பதிவும் எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. இதுக்கு ரெண்டு இந்த ரெண்டு கர்ம பதிவும் கொடுக்கக்கூடியது. இதனுடைய ரெண்டாவது கிரகம் அப்படின்னு நாம் ஒரு நிலைக்கு வருவோம். இதில் என்ன கிரகம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்திலேயே புதன் இருக்கணும்.
லக்னத்திலேயே புதன் அமைய வேண்டும். இது ரெண்டாவது படிநிலை. மூணாவது படிநிலை பாவம். லக்னத்தோடு மூன்றாம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும், மூன்றாம் பாவத்தோடு லக்ன பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் லக்னத்தோடு ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும், ஆறாம் பாவத்தோடு லக்னம் தொடர்பு கொள்ள வேண்டும். இப்படி அமைந்தால் இது ரெண்டாவது படிநிலை. மூணாவது மூணாவது படிநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணாவது படிநிலை தான் இப்போ சொன்னது. அதே நேரத்தில் நட்சத்திரங்கள் என்ன நட்சத்திரங்கள்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூணு. திருவாதிரை, சித்திரை, திருவோணம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம்ங்கிறது அந்த மூணு நட்சத்திரமும், அதே நேரத்தில் சனி பகவானுடைய சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த மூணு. திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் சனி பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று சொன்னால் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். ஓகே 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 ரொம்ப நன்றி. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். அப்போ இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடியது சனி பகவானுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த அமைப்பிலே ஜாதகத்தை நீங்கள் சரிபார்த்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த அமைப்பின்படித்தான் தொடர்ந்து நாலு படிநிலைகள் க- கையாண்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மீதம் இருக்கக்கூடிய சில செயல்பாடுகளை வேறொரு சங்கத்திலே நான் பயன்படுத்தி தெளிவுபடுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி. நன்றிங்க, நன்றிங்க.